வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் முக்கால்வாசி தேடி தேடி போட்டுருக்கோம். எல்லாமே நம்மளோட சேனலுக்கு பாருங்கள். இந்த மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அது போக வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் நம்மளோட சேனலில் போட்டுகிட்டே இருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலில் போடுறது மட்டும் இல்லாமல் நம்பரும் கூட உங்களுக்கு இந்த வீடியோவிலே கொடுத்துருவோம். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் பார்த்தா அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்கள் மேலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. செம்மண் பூமி தாங்க. இந்த இடத்த நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை சோலார் வைக்கிறதுக்கோ இந்த மாதிரிலாம் பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த எழுபத்தி மூணு ஏக்கரையும் ஒட்டுக்கா வாங்குறாப்புல இருந்தால் இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சோலாருக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகும் இந்த இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திருச்சியில பார்த்தீங்கன்னா சுற்றியும் விவசாயம்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு கூட பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். ஒரு தரிசு பூமி தானா இது. மொத்தமாக எழுபத்தி மூணு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா துறையூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் நம்பர் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவை பாருங்கள். கடைசியில் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் துறையூர் அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.